அம்மா.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம்.
ம்.
இன்றைக்கி என்ன லேட் ஆயிடுச்சு, சீக்கிரமாக வந்து சமைக்கணும்னு சொன்னேன்ல. இன்றைக்கி புது அடுப்பில் சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிள்ளை வர்றதுக்காகத்தான் இன்றைக்கி நான் எதுவுமே செய்யாமல் இருக்கேன். ஏன்னா புது அடுப்பில் முத முத இன்றைக்கி காலையிலே பூஜை போட்டுட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அதுமா இன்றைக்கி புது அடுப்பு பற்ற வச்சிடலான்னு இன்றைக்கி முத பால் காய்ச்சிடலாம் புது அடுப்பில். நேற்று இந்த அடுப்பு வாங்கி எல்லாம் ஃபிட் பண்ணோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பால் காய்ச்சக்கு.
பால் இப்போ 3 அடுப்பு நான் பற்ற வைக்க போகிறேன். இதில் வந்து பால் காய்ச்ச போகிறோம், அதில் வந்து சாப்பாடு வைக்க போகிறேன். இப்போ வந்து சாமி எப்பயுமே அன்னபூரணி தாயே பால் காய்ச்சிடலாம். இந்த பக்கம் வந்து சாப்பாடு வச்சு விட்டுறலாம்.
அம்மா அந்த பக்கம் சாப்பாடு வச்சுடுமா?
அந்த பக்கம் மாற்றி பருப்பு போடணும். இப்போ பால் காய்ச்சிக்கலாம்.
ஆமாம். ம்.
ஏன்னா அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்க. அப்புறம்
ம்.
புது அடுப்பில் மொத மொத பால் காய்ச்சிட்டு இப்போ நமக்கு வந்து அடுப்பு நீளமாக இருக்குது, அகலம் இல்லை.
ம்.
ஆனாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. அடுப்பு வந்து அப்பா ஆர்டர் போட்டிருந்தாங்களா, நல்லா இருக்குது, போதும்.
அழகாக இருக்குது,
ஏன்னா அந்த அடுப்பில் நான் ரொம்ப இம்சப்பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இப்போ எதுவுமே செய்ய முடியாது, கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும் காலையில் சமைக்கிறப்ப. அதனால் சரி ஏதோ அடுப்பு ஆர்டர் பண்ணிட்டார். பால் காய்ச்சிட்டோம். இந்த பக்கம் வந்து சாப்பாடு வச்சுட்டு இன்றைக்கி வந்து எங்கள் ஊர்லேருந்து எங்கள் வீட்டுக்காரர் அதலக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. என்ன காய்?
அதலக்கா.
அதலக்காய் சூப்பராக இருக்கும். இதுதான் இப்போ நான் பொரியல் பண்ண போகிறேன். இதை நான் உங்களுக்கு பொரியல் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நீங்கள் வந்து வாங்கி வச்சோடனையும் அது வந்து கொட்டிடுங்க, சரிங்களா?
ம். கொட்டி காயை உணர வச்சுருங்க, இல்லாட்டி கொஞ்சம் இது மாதிரி ஆயிரும்.
ஆ, உணர வச்சுருங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு இந்த விதை தானே பெஸ்ட்டு. நான் இன்னுமே வந்து இந்த காய் வந்து ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன், ஞாபகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் யோகப்பிரியா குழந்தை பிறந்தப்ப நான் எங்கள் அண்ணி எங்கள் ஊரில் இருந்தப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருந்தப்போ எங்கள் அண்ணி இந்த காய் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும், நல்ல விதையாக இருக்கும். அந்த விதை தான் இது கூடிய ஃபஸ்ட்டு. இதை வந்து ரெண்டு ரெண்டாக ஒடிச்சுக்கிறணும். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து நம்ம பருப்பு போட்டுக்கலாமா?
ஆ.
இன்றைக்கி அதலக்காய் தான் பொரியல்.
இன்றைக்கி 3 அடுப்பில் சமையல்.
ஆமாம். ம்.
அப்போ சீக்கிரம் சீக்கிரமாக வேலை போயிடும்.
ஆமாம், இந்த பக்கம் சாப்பாடு, அந்த பக்கம் பால், அந்த பக்கம் பருப்பு. பருப்பு போட்டுடலாம் கொஞ்சம்.
ம்.
அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால உப்பு பருப்பு கடைய போகிறேன். எப்படி உப்பு பருப்பு தண்ணியாட்ட.
சூப்பர். இன்றைக்கி சிம்பிளான சமையல். ஆமாம்.
அவனுக்கு தக்காளி சாப்பாடு வேணுமா?
ம்.
அவனுக்கு தக்காளி சாப்பாடு தாளிச்சு டெய்லி குழம்பா கொடுத்து விடாதீங்கம்மா, எனக்கு தக்காளி சாப்பாடு தாளிச்சு கொடுங்கம்மா அப்படின்ட்டேன். அதனால் பருப்பு அலசிட்டு இதில் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்துடலாம்.
ம்.
இந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிடணும். இந்த பருப்பு அலசுற தண்ணி, அரிசி அலசுற தண்ணி எல்லாமே செடிகளுக்கு ஊற்றிடணும்.
ம். ம்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பிளேஸ் நமக்கு பாருங்கள், அடுப்பு வந்து நீளமாயிருச்சு. இந்த பக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. இது பின்புறம் கொடுத்துருந்தாங்களாக்கும் கொஞ்சம் தள்ளி இருக்கும், நல்லாயிருக்கும். அதேமாதிரி
இது வந்து இந்த பக்கம் வந்துருச்சு.
ஆமாம், அகலமாக இல்லை, நீளம்தான். அகலம்ன்றப்போ இங்கே வந்திருக்கும் அடுப்பு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் காய் இதுகெல்லாம் நம்ம வைக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். சமையல் பண்ணி இங்கேயே வச்சுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் உப்பு பருப்புக்கு.
அம்மா சோகமாக இருக்கு.
என்னம்மா சோகமாக நேற்று நேரம் என்ன சொன்னாங்க?
இன்னும் சொல்லலை.
இப்போ சப்ஸ்கிரைபர்லாம் நான் சொல்ல மாட்டேன் அம்மா, சாரி அம்மா அப்படின்னு சொல்லுச்சு.
ம்.
விளையாட்டுக்கு தான் அம்மா சொன்னேன் அப்படின்னு. என்ன பாப்பா என்ன சொன்னேன், முக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாத தங்க அப்படின்னு.
ம். ம்.
சரி பூண்டு சேர்த்துக்கலாம்.
அம்மா இங்கே பாரும்மா, நம்ம ரோஜா பூ செடியில் பிடிச்சி.
இரு வாங்குறேன். இது பாரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஆ.
இரு உங்கள்கிட்ட வாங்குறேன். ரோஜா பூ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பூ கொடுக்குறப்ப வேணான்னு சொல்லக்கூடாதுப்பா.
ம்.
2 வரமிளகா.
ஆ.
மொதல் இதை போட்டுட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம ஜம்முன்னு உட்காந்து நிம்மதியாக பேசலாம். வரமிளகா சேர்த்தாச்சா?
ம்.
சீரகம். இந்த நாளைக்கெல்லாம் நீங்கள் இதிலேயே நின்று நம்ம அருகாமனையில் அறுக்க முடியாது. அதுதான் எனக்கு ஒரு பிரச்சனை. நான் பாட்டுக்கு நின்றுக்கிட்டே அருகாமனையில் அறுத்துட்ருப்பேன்.
இப்போ உட்காந்துதான்
உட்காந்ததே அறுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் செய்யணும். ஏன்னா அப்பப்போ ஓயாமல் உட்காந்து உட்காந்து என்னால் எந்திரிக்க முடியாது.
அம்மா அதெல்லாம் டைனிங் டேபிள் கொடுத்துருக்குல, அதை அருகாமனை வச்சுக்கோ.
டைனிங் டேபிளில்
அது பாட்டுக்கு அறுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் தும்பல் வரப்படுறதுனால.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், பொங்கி வராது லைட்டாக. இப்போ குக்கர் வச்சு மூடி எனக்கு முன்னொரு அடுப்பில் வச்சு விட்டுலாம். எப்படி
3 அடுப்பு சமையல்.
சமையல்?
எங்கள்
ஏன்னா எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா சொல்லு?
என்ன பிரச்சனை?
இந்த ரெகுலேட்டர் பிரச்சனை. முதல் என்ன செய்வேன் தெரியுங்களா?
ம்.
இதிலே அடிச்சு விட்டுக்கிட்டு தெரிஞ்சேன். எப்படி?
இதுலேயே அடிச்சுட்டு இருந்தேன்.
இப்போ அவ்வளோதான். இந்த அடுப்பில் பருப்பு
அவ்வளோதான்.
3 அடுப்பில் இருக்குதா? இந்த அடுப்பில் பால் எடுத்து சாமிக்கு வச்சுட்டு டீ போட்டுடலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது பருப்பு விசில் வரட்டும், சாப்பாடு கொதிக்கட்டும், பாலை எடுத்து சாமிக்கு வச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து அதலக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். பண்ணி தக்காளி சாப்பாடு தாளித்து கறிசம் மொதல் தாட்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பெல்லாம் கடைஞ்சி தாளித்து ரசம் வச்சுக்கலாம்.
ஒரு நம்ம உன் பிள்ளை மாதிரி தானே, அதனால் வந்து
ஆமாம், இது வந்து நமக்கு வந்து தெய்வம், குழந்தை கிடையாது, தெய்வம்.
அதான்
அது பூ வைக்க சொன்னையா, வச்சாச்சு.
அச்சா அழகாக இருக்குல்ல.
அதை வச்சுட்டு நான் எடுத்து சாமிக்கு வச்சுறேன்.
ஆ.
சரி.
அம்மா பால் பொங்குது, லுலு லுலு சொல்லு.
பால் பொங்க விட்டுறேன். பொங்கிடுச்சு பால். சாமிக்கு எடு.
ஆ லுலு லுலு சொல்லு.
நீ சொல்லு.
லுலு. பால் பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாரும் பால் பொங்க.
சூப்பராக இருக்குது அடுப்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கண்ணா. எனக்கு ஒரே ஒரு ஃபீலிங் தான், கொஞ்சம் அகலமாக இருந்திருக்கணும்.
ம்.
இது இங்கே வரைக்கும் இருந்துச்சா எனக்கு வந்து நறுக்கிறதுக்கு ஈஸி. இன்னும் என்ன பண்ணணும், சமையல் பாத்திரம்லாம் விளக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கணும். ஏன்னா நம்ம சமையல் பண்ணிக்கிட்டே விளக்க முடியாது, அது ஒன்று.
ஆமாம்.
சரி, பால் எடுத்து சாமிக்கு வச்சிடலாமா?
ம். வச்சோடனையும் வந்து நான் தான் குடிப்பேன். ஏம்மா?
சாமிக்கு வச்சுட்டு வந்துடுறேன். இந்த பக்கம் வந்து தக்காளி தொக்கு, தக்காளி சாப்பாடு தாளிக்க சொல்லியிருந்தேன், அதனால் தக்காளி தொக்குக்கு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம். ம்.
கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு சேர்த்துட்டு அப்படியே 2 வரமிளகா, தக்காளி தொக்கு சாப்பாடு செஞ்சு அப்படியே தாளித்து கொடுத்து விட்றது அவனுக்கு. அவன் தான் இப்போ குழம்பு வேணான்ட்டானா, அதனால் தாளிச்சு விடுவான். வர்றதுக்குள்ளே ரெடி ஆயிருமா? நீங்கள் மேடம் இன்னைக்கு புது அடுப்பில் சமைக்கணும்னு உங்களை எதிர்பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். 2 வரமிளகா, அதேமாதிரி 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம். ஓகே, நல்லா வதங்கிடணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சரி, கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்க்க மாட்டேன். இவ்வளோதான். இதில் இதுதான் அவனுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. அப்படியே தக்காளி நல்லா வதங்கிடுச்சுன்னா எடுத்து சாப்பாடு போட்டு கிளற வேண்டியது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக. சாப்பாட்டுக்கு உப்பு போடுறதுனால நம்ம குழம்பு தக்காளி தொக்கு கொஞ்சம் உப்பு. இப்போ வந்து இந்த வடை சட்டி வச்சா நமக்கு இப்படி ஆடலை வரும். மொதல் வந்து கீழே வழுகிக்கிட்டே போகும். ஏன்னா இந்த மாதிரி அடுப்பில் வரதாங்க நம்ம கிச்சன் கொஞ்சம் நல்லா நீட்டாக பெருசாக வச்சு விலை கழுவுறது அந்த சைடு வச்சுருக்கலாம். நமக்கு பிளேஸ் வந்து கம்மி கிச்சன். இது மொதல் பெட்ரூமாக இருந்தது, நம்ம கிச்சனை யூஸ் பண்ணியாச்சு. சாப்பாடு கொதி வந்துருச்சு, நல்லா வேகட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து மூடி வச்சிடலாம். சாப்பாடு வேகவும் அப்படியே தக்காளியை போட்டு சாப்பாடை போட்டு தக்காளியில் கிளறிடலாம். அந்த பக்கம் இப்போ பாருங்க, நமக்கு அடுப்பு வந்து பிளேஸ் கொஞ்சம் நிறையா இருக்குதா, அதனால் கொஞ்சம் நமக்கு சௌரியமாக இருக்குது. இந்த பக்கம் வைக்கிறதுக்கு சௌரியம். எப்படி இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பக்கம்.
இப்போ சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துச்சுன்னா வடிச்சிட்டு இன்னும் 5 நிமிஷம் வேகணும். இப்போ வந்து நம்ம பருப்பு தாளிச்சு விட்டுலாமா?
ம்.
இந்த பக்கம் வந்து அதலக்காய் வைக்கணும். பருப்பு தாளித்து அந்த பக்கம் வந்துட்டு இங்கே அதலக்காய் செஞ்சிடலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். உப்பு பருப்பு தான் சீக்கிரம் ரெடி ஆயிரும். உப்பு பருப்பு வந்து கொஞ்சமாக எண்ணெய் போதும். காயிட்டு எண்ணெய். பருப்பு வெந்ததை கடைஞ்சிடலாம்.
ம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு கொஞ்சமாக தண்ணி வடிச்சிட்டு அப்படியே உப்பு போட்டு கடைஞ்சிடலாம். லைட்டாக தண்ணி, இந்த தண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அங்கேயும் வந்து நம்ம பருப்பு கடைஞ்சிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து கடைஞ்சிடலாம். லைட்டாக உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். பருப்பு கடைஞ்சாச்சு. தண்ணி சேர்த்துடலாம்.
ஆ.
சீரகம் கொஞ்சம் நல்லா வந்து கருகணும். கொஞ்சம் கருகுனாத்தே நல்லாயிருக்கும். எப்படி?
கொஞ்சம் கருகுனா தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஒரே ஒரு வரமிளகா அதில் கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வேகும். இப்போ நம்ம பருப்பு சேர்த்துடலாம். உப்பு பருப்பு, தண்ணி பருப்பு.
அவ்வளோதான், ரெடி. எப்படி பருப்பு ரெடி.
ரெடி.
கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை சேர்த்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அப்புறம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நமக்கு மல்லித்தழை இல்லை, போய் கடையில் வாங்கிட்டு வரணும். இந்த பக்கம் வந்து அடுப்பை மாற்றிட்டு பருப்பை மாற்றிடணும். கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அதனால் தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ அதலக்காய் பொரியல் பண்ணிடலாம். கடுகு சேர்த்துக்கலாம். இதில் வேறு சிம்பிளான மெனு தான். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகாயும் வெங்காயமும், ஒரே ஒரு வர மிளகா போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்த்தக்கூடாது. இப்படி இந்த எதுவுமே சேர்க்கக்கூடாது எண்ணெய்.
என்ன எதுவுமே சேர்க்க.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, எண்ணெயிலே இதை வேகும் இந்த அதலக்காய் வந்து. அதனால் சால்ட் உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் லைட்டாக, தேங்காயெல்லாம் போட போகிறது கிடையாது. இந்த அதலக்காய் அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து அதலக்காய் சேர்த்துக்கலாமா?
இது நல்லா வேகணும்.
ஆமாம், இது அப்படியே வந்து இங்கே பாருங்கள், இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் ஊர்லேருந்து, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து. இது அங்கே அந்த பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸ். இது இங்கே கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக இந்த அதலக்காய் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக ரெண்டு ரெண்டாக பிச்சுக்கிறணும். இந்த விதை தான் இதில் வந்து இந்த விதை தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமா, மொறு மொருண்டு. இப்போ நம்ம அலசியாச்சு, சேர்த்துடலாமா? நல்லா அலசிட்டு இந்த விதையோட சேர்த்திருங்க. தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாது, இருக்கிற தண்ணி அப்படியே புழிஞ்சிடணும். அவ்வளோதான். அதில் ஃப்ரை வதங்கிட்டா ரெடி. வேலை முடிஞ்சிச்சா? ரசம் மட்டும் தாளிக்கணும். அப்படி நல்லா வதக்கிடுறேன். தட்டு போட்டு நம்ம மூடி வச்சு எண்ணெயிலே சிம்மில் வச்சே வேக விடணும். வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த அதலக்காய் மட்டும்தான். இது கண்டிப்பாக கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடைச்சிச்சுன்னா அன்னைக்கே வாங்கி செஞ்சுருங்க. அப்படி வாங்கினீங்கன்னா கட்டி வைக்க வேண்டாம், அப்படியே வந்து உணர போட்டுருங்க. அலசிட்டு உணர போட்டால் இல்லாட்டி அது அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி இறங்கும். இப்போ மூடி வச்சிடலாம். வேக சாப்பாடு வந்து வெந்துருச்சு. வெந்துருச்சு. இப்போ வடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் வந்து உட்காந்துட்டான் பாருங்க. கரெக்டான டயத்துக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டான். அவனுக்கு 7:30 மணின்றப்ப கிளம்பிடுவான். தலையை தோட்டுறா எப்பயுமே, ஈரமாக இருக்குது வேறு.
வாட்ச பாருங்க, பயங்கரமா இருக்கா.
எல்லாம் கிளம்பி ரெடியாக வந்துடுவான் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 7:10க்கெல்லாம் டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துருவார். ரெடி ஆயிடுச்சாமா, ரெடி ஆயிடுச்சாமான்னு. இன்னைக்கு அடுப்பு புது அடுப்புன்றதுனால தான் நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் அது 3 அடுப்பில் வேகமாக செஞ்சுட்டேன். தம்பி சாப்பாடு வடிச்சு நீர் வற்ற வச்சுருக்கேன். ரசத்துக்கு வந்து புளி தக்காளி பிசைஞ்சிட்ருக்கிறேன். ரசத்தை தாளிச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. அது அப்புறம் கூட தாளிச்சுக்கலாம். மொதல் வந்து சாப்பாடு போட்டு தாளித்து தம்பி கொடுத்துட்டு அதில் கை வந்துருச்சு. வாங்க சரி, இப்போ ஏன் அதில் வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
வாங்க ரேணுகா, என்னையா?
என்னங்க கீரை.
வாவ், ஏது கீரை?
அம்மா சந்தையில் வாங்கிட்டு வந்தாங்க.
சரி சரி, பண்ணைக்கீரை சூப்பராக. நீங்கள் செய்யலையா?
எங்கள் வீட்டில் நேற்று வச்ச குழம்பு அப்படியே இருக்குது. நேற்று எல்லாம் கோயிலில் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டாங்க. அதனால சரின்ட்டு இருந்தால் இதுக்கு வாடிடும். அதனால தான்.
சரி, நாளைக்கு கடைஞ்சிடுறேன்.
கடைங்க.
ரொம்ப நன்றி. ஹாய் சொல்லு ரேணுகா. ரேணுகா கீரை கொண்டு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பண்ணைக்கீரை. அவங்க அம்மா நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தாங்களாம். சரி, நாளைக்கு இதை கடைஞ்சிடலாம். என்ன பாப்பா?
ம்.
ம் சரி. இருந்தால் இன்னைக்கு கடைஞ்சிருப்பேன், பருப்புக்குள்ளே போட்டிருப்பேன். பையனுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் எடுத்து
சோறு சாப்பாடு இருந்துக்கிட்டு கொஞ்சம்.
கொஞ்சமாக தாளிச்சு கொடுத்துட்டா சாப்பிட்டு கிளம்பிடுவோம். போதும்ல?
ம்.
அவ்வளோதான், அப்படியே வச்சிடலாம். எப்பயுமே சாப்பாடு எடுத்துட்டா இந்த ஓரமெல்லாம் வலிச்சிடணும். எப்படி இந்த ஓரமெல்லாம் இப்படி வலிச்சு சுற்றி வலிச்சு மூடி வச்சிடணும்.
ஓரெல்லாம்
தாளிச்சிட்டு அவனுக்கு கொடுத்துட்டோம்னா கிளம்பி கொண்டு போயிடுவான். ஹரீஷ் தம்பி வாடா, ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு பிடிக்கும். இந்த இஞ்சி பூண்டு போட்டு இதெல்லாம் நிறைய போட்டு இந்த மாதிரி தாளிச்சா பிடிக்காது. அது வந்து தக்காளி சாப்பாடு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செய்கிறது, அது குக்கரில் வச்சாத்தையும் பிடிக்கும். இந்த மாதிரி இதை வடைச்சட்டியில் போட்டு தாளிக்கிறது இந்த மாதிரி செஞ்சால் ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கும். ஹரீஷ்க்கும் பிடிக்கும், பாப்பாவுக்கும் பிடிக்கும். சரி, இப்போ தம்பிக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டு டிஃபன் கடைச்சி கொடுத்துடலாம். இன்னும் 5 நிமிஷம் இருந்தால் அதலக்காயும் ரெடி ஆயிரும். அப்புறம் ரசம் மட்டும் தாளிக்கணும். அண்ணன் சாப்பிட்டுட்டு இருக்கான், அப்புறம் அவனுக்கு போட்டு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம அண்ணனுக்கு டிஃபன் அரைச்சிடலாம்.
ம்.
டிஃபன் அரைச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. அவனை தாட்டி விட்டு அப்புறம் ரசம் வச்சுக்கலாம். போதுமா சாமி? காய் தனியாக வச்சு விட்றேன். ரசம் நுர கட்டிடுச்சு. ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ரசமும் வச்சாச்சு, அவ்வளோதான். இங்கே அதலக்காயும் ரெடி ஆயிடுச்சுருங்க. இந்த அதலக்காயில் வந்து விதையாக இருக்குது. இந்த விதை நமக்கு சத்தேவும் சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. தம்பி சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா. ஆனால் பாவக்காய் மாதிரியே இது இருக்கும். பாவக்காய் விட இது சத்தானது. கண்டிப்பாக அந்த அதலக்காய் கிடைச்சா வாங்கி சமைச்சு பாருங்க. இப்போ அதலக்காய் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போடணும்னா போட்டுக்கோங்க. நான் தேங்காய் துருவல் போடலை. ஏன்னா மதியானம் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றப்ப தேங்காய் துருவல் சாப்பிட மாட்டார். அதனால் அவருக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ண்டு. இதை அரை கிலோவே 80 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. சூப்பராக இருக்குது. அங்கே தான் கிடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் அந்த ஏரியாவில் தான் இது கிடைக்கும். இங்கே கிடைக்கும், ஆனால் ரொம்ப இதாக இருக்கும். கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அதலக்காய் பொரியல், இங்கே ரசம், இங்கே வந்து உப்பு பருப்பு கடைஞ்சிருக்கிறேன். இங்கே வந்து சுட சுட சோறு தம்பி காலேஜ் கொடுத்து விட்டாச்சு. இங்கே தக்காளி சாப்பாடு பாப்பாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், பிரியாவுக்கு கொஞ்சம். இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் லஞ்ச் எல்லாமே. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே வெளியில் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு பார்க்கலாம். மணி 7:30க்கே பாரு எப்படி வெயில்.
பூ பறித்து சாமிக்கு வைக்கணும். சாமியெல்லாம் கும்பிட்டு நெய் வைத்தியம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூ பறிக்கவே நான் வர்றேன். எப்படி காலையில் மொட்டு மொட்டாக இருக்குமா, விரிகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால விரிஞ்சதுக்கப்புறம் பிடுங்க பறிச்சோம்னா நல்லா இருக்கும்.
அவ்வளோதான் போகுது.
4 இருக்குது. பால்கோவா சாப்பிட்டியா?
நான் இன்னும் சாப்பிடல.
ஏன்?
திட்டிக்கிட்டே இருக்காரு.
காலையிலே சாப்பிடுங்க. பாவக்காய் வந்து இந்த பாவக்காய் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்ன சாமி?
இந்த இங்கே இருக்கு.
எங்கே இருக்கு? மேலே போய் தேடிட்டு இருக்கேன் நான். சூப்பராக பாவக்காய் பிஞ்சு மேலே ரெண்டு இருக்கு.
ஆ.
சரி வாங்க. சாமி ஐயப்பா. பூ பறிச்சு விட்டு.
இந்த இங்கே ஒன்று இருக்குல்ல, இங்கே ரெண்டு இருக்குல்ல, ரெண்டு இருக்குது.
ஆ.
ரெண்டத்தையும் பிடிக்கிட்டா அப்புறம் ஒன்றும் இல்லை.
அங்கிட்டு ஒன்று வச்சுட்டேன். இன்னைக்கு பரவாயில்ல. 6 6 7 பூ பூத்துருக்கு, 8 பூ பூத்துருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையிலே பார்த்தீங்களா என்னென்ன சமைச்சோம்னு. இன்றைக்கி பூ பறித்து இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.